வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தானின் இலவச செயற்கை மூட்டு அளவீட்டு முகாம். பல்வேறு மாநிலங்களில் இருந்து குவிந்த மாற்றுத்திறனாளிகள் கை கால்களுக்கு செயற்கை கருவிகளை பெறுவதற்கு அலைமோதிய மாற்றுத்திறனாளிகள் கூட்டம். அடிதடி இல்லை, தள்ளுமுள்ளு இல்லை, கூச்சல் குழப்பம் இல்லை. அமைதியான முறையில் சிறப்பாக நடைபெற்ற சிறப்பு முகாம் பாராட்டை பெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தொலைதூரத்திலிருந்து வருகிறார்கள். அறுநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு எடுக்கப்பட்ட அளவீடுகள். உதய்பூரில் உள்ள நாராயண் சேவா சன்ஸ்தான் தலைமையிலான முன்னோடி முயற்சியில் முதன்முறையாக இலவச திவ்யாங் நோய் கண்டறிதல், அறுவை சிகிச்சை தேர்வு மற்றும் செயற்கை மூட்டு அளவீட்டு சிறப்பு முகாம் கோயம்புத்தூரில் கே என் ஜி புதூரில் உள்ள மகேஸ்வரி பவனில் ஏற்பாடு செய்யப்பட்டது. மகேஸ்வரி சங்க தலைவர் ஸ்ரீ கோபால் மகேஸ்வரி, மகேஸ்வரி பவன் செயலர் சந்தோஷ் முன்ட்ரா, ராஜஸ்தானி சங்க தலைவர் கௌதம் சந்த், நாராயண் சேவா சன்ஸ்தானின் புரவலர் கமல் கிஷோர் அகர்வால் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் தீபம் ஏற்ற முகாம் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜெய்ஸ்வால் சமூகத்தின் தலைவர் அடல் குப்தா மாற்றுத்திறனாளிகள், அவர்களது குடும்பத்தினர் மற்றும் கௌரவப்படுத்தப்பட்ட கோயம்புத்தூர் உறுப்பினர்களிடம் உரையாற்றினார். செயற்கை கால்கள், ஐந்தாயிரம் பேருக்கு தினசரி உணவு, குருகுல நிர்வாகம், அறுநூறு தொழிலாளர்களின் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழந்தைகளுக்காக இலவச நாராயண் சில்ட்ரன் அகாடமி பள்ளியை நடத்துகிறது. நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு கணினி, மொபைல் பழுது, தையல் மற்றும் மெஹந்தி ஆகியவற்றில் தொழில் பயிற்சி அளித்து அவர்களுக்கு வசதி செய்து தருகிறது. வெகுஜன திருமணங்கள் மனிதாபிமான சேவையின் முன்மாதிரியான செயல்களாகும். கோயம்புத்தூரில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு நாராயண் சேவா சன்ஸ்தானின் சேவைகளை விரிவுபடுத்த முழு ஆதரவையும் அவர் உறுதியளித்தார். மேலும் உடல் ரீதியாகவும் சமூகம், பொருளாதாரம் மற்றும் அறிவு ரீதியாகவும் அவர்களை வலுப்படுத்த வலியுறுத்தினார். சன்ஸ்தான் நிறுவனர் கைலாஷ் மானவ் மற்றும் தலைவர் பிரசாந்த் அகர்வால் ஆகியோருக்கு தமிழகத்தில் முகாமை ஏற்பாடு செய்ததற்காக அவர் ஆசிகளை வழங்கினார். தொடக்கத்தில் மகா கங்கோத்ரியின் தலைவர் ரஜத் கவுர், தலைமை விருந்தினராக சோமையாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கராஜ், கவுன்சிலர் செந்தில், கிகானி அறக்கட்டளையைச் சேர்ந்த துஷார் கிகானி, பிராமின் சங்கத்தைச் சேர்ந்த ஸ்ரவன் போரா, சமூக சேவகர் கே வி வெங்கடேஸ்வரன் ஆகியோருக்கு பாரம்பரிய வரவேற்பு அளித்தார். நாராயண் சேவா சன்ஸ்தானின் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகால சேவைகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்கிய அவர், சன்ஸ்தானின் வரவிருக்கும் ஐந்தாண்டு கால பார்வையை பார்வையாளர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். பகவான் பிரசாத் கவுர், சன்ஸ்தானின் மீடியா மற்றும் பப்ளிக் ரிலேஷன்ஸ் தலைவர் ஜஸ்பீர் சிங்குடன் அர்ப்பணிப்புள்ள தன்னார்வலர்கள் மற்றும் உள்ளூர் அமைப்புகளின் பிரதிநிதிகள், அகர்வால் சமூகம், மகேஸ்வரி சபா, ராஜஸ்தான் சங்கம், ஹரியானா சொசைட்டி, ஜெய்ஸ்வால் சமூகம், ஸ்ரீ ராஜஸ்தான் ஜெயின் சிலை வழிபாட்டு சங்கம் உட்பட Punjabi association, Sri Coimbatore Gujarati society, Sri Coimbatore Jain federation, Brahmin society, Coimbatore Adarsh U P society, Sindhi forum Coimbatore, Sindhi council of India, Sri Baba Ramdev Sangam, Kovai welfare association, Bharat Kala Sangam, Gurdwara Singh Sabha, Jat society மற்றும் ஆலன் இன்ஸ்டிடியூட்டைச் சேர்ந்த சௌரப் திவாரி, ராபின் பேபல், சுவாமி ராம்தேவ் ஜி யோக சமிதி தமிழ்நாடு மீடியா ராஜ்ய பிரபாரி மாநில தலைவர் கிஷோர் ஜெயின், ராஜேந்திர பாட்டியா, திருமதி சந்தோஷ் சிங்கால், மம்தா அகர்வால் கவுர் முகாமின் அறிக்கையை முன்வைத்து இன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் முகாமில் கலந்து கொண்டதாகவும் அவர்களை சன்ஸ்தானின் P and O doctor Neha, doctor Ankita மற்றும் இருபது பேர் கொண்ட குழு ஆய்வு செய்ததாகவும் கூறினார். முகாமில் ஐநூற்று எழுபத்தி ஐந்து நபர்களுக்கு நாராயண் செயற்கை கால்களுக்கும் எண்பது பேருக்கும் அளவீடு செய்யப்பட்டது. உதய்பூரில் இலவச அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் முப்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைக்கான தேர்வுகளும் செய்யப்பட்டன. வார்ப்பு மற்றும் அளவீட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நோயாளிகளுக்கு தோராயமாக மூன்று மாதங்களுக்கு பிறகு அடுத்த கோவை முகாமில் செயற்கை கருவிகள் பொருத்தப்படும் என்று முகாம் ஒருங்கிணைப்பாளர் ஹரிபிரசாத் லதா குறிப்பிட்டார். நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த செயற்கை உறுப்புகள் உயர்தரம், இலகுரக மற்றும் நீடித்தவை. கன்னியாகுமரி, ஐதராபாத், பெங்களூரு, கேரளா, மைசூர், சேலம், நாகர்கோவில் போன்ற தொலைதூர பகுதிகளைச் சேர்ந்த நோயாளிகள் முகாமில் கலந்து கொண்டனர். மகேஸ்வரி சமூகத்தின் உதவியுடன் அனைத்து நோயாளிகளுக்கும் இலவச உணவு, தேநீர் மற்றும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சன்ஸ்தானைச் சேர்ந்த நாற்பது பேர் கொண்ட குழுவினர் முகாமின் போது சேவைகளை வழங்கினர். என்சிசி கேடட்டுகள், அகர்வால் சமூகத்தின் உறுப்பினர்கள், மகேஸ்வரி சபா மற்றும் உள்ளூர் நர்சிங் கல்லூரி உட்பட தோராயமாக எழுபத்தி ஐந்து தன்னார்வலர்களுக்கு சன்ஸ்தானிடமிருந்து பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. முகாம் ஒருங்கிணைப்பை ஜிதேந்திர வர்மா தலைமை தாங்கினார் மற்றும் பெங்களூரைச் சேர்ந்த ஆசிரம பொறுப்பாளர் கோபிலால் நிர்வகித்தார். தேராபந்த் ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்த ஜெயின் சுக் வேத் மற்றும் தாமோதர் சோமானி, மனோஜ் கக்காட் ஆகியோரும் முகாமிற்கு பங்களித்தனர். நடவடிக்கைகளை ஜிதேந்திர வர்மா மேற்பார்வையிட்டார். முகாம்
ஸோ வணக்கம். நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து இங்கே கை கால் இல்லாதவங்களுக்கு லிம்பு வந்து போட்டுட்ருக்காங்க. அப்ராக்சிமேட்லி எட்நூறு பேர்லேருந்து ஜாஸ்தி பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. எட்டாவது மாதம் நாலாம் தேதி வர்றது வந்து கோயம்புத்தூரில் இதே மாதிரி எல்லா பேருக்கும் என்ன மெஷர்மெண்ட்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபார்மேஷன் காலும் கையும் வந்து திருப்பி அதுக்கு ஃபார்மேஷன் போடுவாங்க. ஸோ நாராயண் சேவா சன்ஸ்தான் த தொலா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து இந்த வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போதைக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அவங்க வந்து கையும் காலுங்களை போட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக இன்னைக்கு காரியக்கிரமம் வந்து மகேஸ்வரி பவன் கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
என் பேர் கிஷோர் ஜெயின், சமூக ஆர்வலர். இந்த நாராயண் சேவா சன்ஸ்தானுங்கிற ஒரு அமைப்பு இந்த நாற்பது வருஷமாக இது வரைக்கும் நாற்பத்தோராயிரம் கால் கொடுத்துருக்காங்க. அதில் நாலாயிரம் கால் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் அங்கே கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு அவங்க மெகா கேம்ப்பு ஃபஸ்ட்டு அவங்க சென்னையில் நடத்தலான்னு இருந்தாங்க. ஆனால் அவங்க கோயம்புத்தூர் விசிட் பண்ணி நாங்கள்லாம் காட்டினோம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை பா- பார்த்தாங்க. இங்கே வந்து ஒரு கர்நாடகா, கேரளா, கோவாக்காரங்கெல்லாம் பக்கத்தில் இருக்கிறனால நிறையா கனெக்டிவிட்டி இருக்கிறனால இது செலக்ட் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூருக்கு இது ஒரு பெருமை. ஏன்னா சென்னையை விட்டு போட்டு இங்கே பண்ணி இவ்வளோ பேர் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ஒரு ஒரு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நாங்கள் எந்த இதுவும் பார்க்குறது இல்லை, ஜாதி மதம் எதுவும் கிடையாது. நர் சேவா நாராயண் சேவா அப்படின்னா மக்கள் சேவை, மகாதேவன் சேவை, அதை பண்ணி தான் இது பண்ணியிருக்கோம். ப்ரெஸ்ஸுக்கும் ரொம்ப நன்றி, நல்லா கவரேஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காத்தாலேருந்து எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் என்னென்ன வேணும் எல்லாம் ப்ரொவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆளுக்கு காஸ்ட் இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரரூவா. டோட்டலி ஃப்ரீ, டோட்டலி ஃப்ரீங்க, எந்த ஒரு பைசா எடுக்க மாட்டோம். இந்த இந்த மகேஸ்வரி சபா இந்த இந்த பில்டிங்கை ஒரு நாளைக்கு வாடகை ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டு நாள் வாடகை அஞ்சு லட்சம், அதுவும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு அவங்க அதுக்கும் அவங்களும் காசு வாங்கல, அவங்களுக்கும் நன்றி.
வணக்கம், என் பேர் சங்கர் சாமந்தா. நான் வந்து சாமி விவேகானந்தா கல்ச்சரல் அசோசியேஷனோட செக்ரட்டரி இருக்கிறேன். இங்கே நாராயண் சேவா சன்ஸ்தான் வந்து ரொம்ப வருஷமாக இது நடந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க மொத்தம் எட்நூறு பேர் இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் வந்து இங்கே அவங்களுக்கு வேண்டியது சர்வீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு வேண்டியது ஃபுட்டு, இங்கே வந்து all facilities, wheel chair facilities எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இங்கே நம்ம மைஸ்ரீ சமாஜ் வந்து நாராயண் சேவா சன்ஸ்தானோட டைஅப் போட்டு இங்கே வந்து பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வந்து நம்ம அவங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இங்கே இந்த மாதிரி மோல்டிங் மோல்டிங் இங்கே இங்கே பாருங்கள், இந்த மோ இந்த மாதிரி மோல்டிங் இது வந்து அங்கே போயிடும். இது வந்து ஆகஸ்ட் மாதத்தில் மோல்டிங் எல்லாம் ரெடி ஆகி வந்துடும். அப்போ அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போயிடும், ஃபோன் போயிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். எட்டாவது மாதம் ஃபிட்டிங் அவங்களுக்கு போயிடும்.
வெங்கடேஷ் பாபு, கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த இது வந்து இந்த வாட்ஸ்அப் மூலிமா எனக்கு இந்த ஜெ ஜெயின் சங்கத்துலேருந்து நா நாராயண் சேவா சங்கத்துலேருந்து வந்துருந்துச்சுங்க. அதை கேள்விப்பட்டு நான் வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால் இல்லாதவங்களுக்கு க இவங்க கால் வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. மெஷர்மெண்ட்டு எடுத்து நல்ல அருமையான சேவைங்க அது. இந்த சேவை மனப்பான்மை எல்லா ஊர்லேயும் எல்லா பக்கமும் இருந்துச்சுன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். இது வந்து இந்த ட்ரஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஃபுட்டு, வாட்டர் ஃபெசிலிட்டிஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயின் வந்து உட்காந்து பொறுமையாக போகிறதுக்கு உண்டான இது எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வாலண்டியர் சர்வீஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
என் பேர் கோயம்புத்தூர்ல இருக்கிறேங்க. என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் நாராயண் சேவா சங்கம் மூலிமா வந்து இந்த உபகரணம் வாங்குறதுக்கு வேண்டி வந்துருக்கிறேங்க. இது வந்து இவங்க நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த உபகரணத்து மூலிமா நம்ம வந்து இதெல்லாம் வாங்கி ஒரு எங்களுக்கு ஒரு நடக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வாங்கி தராங்க, வழங்கி தராங்க. இந்த சேவை வந்து மறுபடியும் இவங்க தொடரணும், தொடர்ச்சியாக செய்யணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க.
வந்துருங்க நம்ம லெஃப்ட் சைடு இந்த டேபிளுக்கு அந்த சைடு டாக்டர் பார்ப்பாங்க, அவர் சொல்லுவாங்க.
என் பேர் சிமிலா. நான் சத்தியமங்கலத்துலேருந்து வர்றேன். இங்கே நாராயண சேவை மையம், அதுலேருந்து கால் இது மாதிரி நிறைய சேவை பண்ணுறதுனால எங்களுக்கெல்லாம் பெனிஃபிட் இருக்குது. அதனால் ஹேண்டிகேப்பெல்லாம் ப கொஞ்சம் உங்கள் சிரமம் இல்லாமல், தொந்தரவு இல்லாமல் நல்லா நடக்கிறக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அக்கா, இந்த மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு செயற்கை முறையில் இந்த இதெல்லாம் தர்றாங்க பொருள்லாம், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் ம் கை கால் இல்லாதவங்களுக்கு செயற்கை முறையில் செஞ்சு கொடுக்குறது அவங்களுக்கு அவங்க வேலை செஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க வேலைக்கு இது மாதிரி சிரமம் இல்லாமல் போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
லேருந்து வரணுங்க, இடையர்பாளையத்துலேருந்து வரேன். இது வந்து நான் எனக்கு கால் வந்து சுகர்னால் எடுத்துட்டாங்க, அரை ஜான் எடுத்துட்டாங்க பாதத்துலேருந்து. அதுக்காக நான் கால் வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். இவங்க வந்து இதில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்புறம் கேண்டிகேப்டு வந்து லிங்க் இருக்குது, அதுலேயும் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு இது அனுப்புனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கால் வச்சு நான் நடக்கலை, இதுவரை நடக்கலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கால் வச்சு நடக்கலான்ட்டு வந்திருக்கேன். வந்து அடுத்த தடவை இது மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து வந்து இங்கே வந்து இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்க இப்படி இலவசமாக அந்த கால் வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடியாதவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குன்ட்டு நான் இன்றைக்கி வந்து கால் வைக்கிறதுக்காக வந்திருக்கேங்க. ரொம்ப thanks.
வணக்கம், என் பேர் கே முருகன். த திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து வர்றேன். சொந்த ஊர் வந்து தருமத்துப்பட்டி. இந்த மாதிரி கால் போடுறதுக்காண்டி இங்கே வந்து கால் போடுறதுக்கு காலையிலே வந்துட்டேன் பத்து மணிக்கு. இப்போ எல்லாம் நல்லா வரையில் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நானும் போட்டு எங்கள் ஊருக்கு கிளம்பிடுவேன். அடுத்து எட்டாவது மாதம் நாலாந்தேதி வர சொல்லியிருக்காங்க வாங்குறதுக்கு.
இந்த சேவையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சேவையில் நல்ல சேவையாக இருக்குது. வந்தவொடனே மரியாதை கொடுக்குறாங்க. எல்லாமே நல்லா நல்லா நடக்குது. நான் ஒரு சங்கத் தலைவர், உதவிக்கரங்கள் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்க தலைவர், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு.
பேசுகிறேன் சார். கணபதி கோய கோயம்புத்தூர் கணபதியிலேருந்து வர்றேங்க சார். இங்கே மகாலட்சுமி ஹாலில் இந்த காலுக்கெல்லாம் வந்து மெஷர்மெண்ட் அளக்கிறதா சொன்னாங்க. அதை வந்து கா அதுக்காக வந்திருக்கோம். இப்போ கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கிறதுனால அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு இனிமேல் தான் டோக்கன் வரல, இனிமேல் தான் போகலான்ட்டு சார். இது ஒரு புனிதமான சேவையாக தெரியுது சார். எத்தனையோ ஏழை இல்லாதவங்களுக்கெல்லாம் இலவசமாக வழங்குறது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நாராயணா குரூப் ஆர்டிஃபிகேஷன் குரூப்பு வந்து உண்மையிலே பாராட்டத்தக்கது.
இது ஒரு கேம்ப் நடந்துட்டு இருக்க நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர் ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்காங்க. லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் அவர் இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம இங்கே மகேஸ்வரி பவன் கோயம்புத்தூர் நம்ம சந்தோஷ் முந்த்ரா இந்த பவன் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அவருக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அவர் தேர்ட்டி நைன் தௌசண்ட் லிம்ஸு போட்டிருக்காங்க த்ரூ அவுட் இந்தியாவில். அதை தவிர அவுட் ஆஃப் இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவில் கூட three thousand eight hundred limbs free of cost பண்ணியிருக்காங்க. இதை ஆர்கனைசேஷன் ஒரு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த பேஷண்ட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எதுவுமே வாங்குறதில்ல, எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எவ்வளோ பேர் பெனிஃபிட் ஆயிருக்கு?
முப்பத்தி ஒம்பதாயிரம் பேர் பெனிஃபிட் ஆகிருக்கு இது வரைக்கும், தேர்ட்டி நைன் தௌசண்ட். கோயம்புத்தூரில் இந்த கேம்ப் ஃபஸ்ட் டைம் தமிழ்நாடு தான் போட்டிருக்காங்க. அந்த கேம்ப் நல்லா சக்ஸஸ். காலையில் அஞ்சரை மணிக்கு இந்த ஆள் வந்துட்டாங்க. இது வரைக்கும் ஒரு நைன் ஹண்ட்ரட் பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. சாயங்காலம் around ten to ten eleven o'clock ஆயிரும் கேம்ப் முடிக்கிறதுக்கு. எல்லா பேர் பார்த்துட்டு தான் போவாங்க.
கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல்.
மூணு மூணு ஸ்டேட் வந்திருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா. மூணு இடத்துல ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்லேருந்து ஆள் வந்துட்டு இன்றைக்கி இது பெனிஃபிட் வாங்குறாங்க.
வணக்கம், நான் கமல் அகர்வால். நம்ம கூட நம்ம ஒய்ஃபு மம்தா அகர்வால். இந்த கேம்பில் நான் வந்திருக்கேன். அதை பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சோஷியல் சர்வீஸ் பண்ண ஆசை வந்தாச்சு. இதே கேம்ப்பு கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஈவன் that தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். அதை பார்க்குறேன்னா மோர் தென் எயிட் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ்க்கே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு. மக்களுக்கு நிறையா தேவை இருக்கும். இது நாராயண சேவா சன்ஸ்தான் ரொம்ப நியூ டெக்னாலஜி, ஜெர்மன் டெக்னாலஜியில் காலுக்கு கை ப்ரொவைட் பண்ணுறாரு. அதை ஒரு கால் ஒரு கை value more than thirty thousand. Thirty thousand into eight hundred people or six hundred people, whatever அந்த க்ரைட்டேரியாவில் எலிஜிபிள் இருக்கும், அவருக்கு நாலாவது ஆகஸ்டில் கால் கை ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதை கேட்டோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு மக்களுக்கு. அதை ரொம்ப கோல்டன் சான்ஸு. யார் யாருக்கு தேவை இருக்குன்னா அவர் வந்துட்டு பெனிஃபிட் எடுப்பாங்கன்னா இதை நாராயண சேவா சன்ஸ்தான் ரொம்ப நல்லா இருக்கும். நாராயண சேவா மீன்ஸு நர் சேவா, நாராயண சேவா. That means மக்களுக்கு சேவா பண்ணோன்னா கடவுளுக்கு சேவா பண்ணோம். அதே மாதிரி வேண்டிகள். நன்றி.
ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணுறேங்க. எல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். எத்தனை பேர் வேணும் வர் வரலாம். அவங்க நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க. இங்கே கேம்ப் போட்டிருக்காங்க.
நம்ம அகர்வால் சமாஜ் கோயம்புத்தூர், அகர்வால் யுவா மண்டல், அகர்வால் மகிழா மண்டல் எல்லாம் மெம்பர் இங்கே வந்திருக்காங்க. வாலண்டியரிங் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க.
மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவ்வளோ நல்லா காரியம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எல்லா பேஷண்ட்க்கு கை கால் அவர் மெஷர் பண்ணிட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல காரியம். நம்ம ரொம்ப ஹாப்பி. நம்ம அவர் சேர்த்து ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன ஹெல்ப் பண்ண முடியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன். அவ்வளோ நல்லா வேலை அவர் பண்ணிகிட்ருக்காங்க. நாராயண் சேவா சன்ஸ்தான், நர் சேவா, நாராயண் சேவா.
என்னோடய பேர் குணசேகரன். கணபதியிலேருந்து நான் வர்றேன். இங்கே வந்து செயற்கைக்கால் மாட்டி தரதாக ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் வந்திருக்கோம். நிறையா சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பரவாயில்ல, நிறையா கூட்டமாகவும் இருக்குது. நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்லா புதிய கால்கள் மாட்டி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் மட்டும் இல்லை, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. இதில் நானும் வந்திருக்கேன்.